அப்பா அப்பா அப்பா
என்ன மோனிகா?
அப்பா சீக்கிரம் கிளம்புங்கப்பா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.
என்னது ஸ்கூலுக்கா?
ம் வாப்பா ஏந்திருங்க. ம் போங்க போங்க. இந்தாங்க பிரஷ் பண்ணுங்க.
இந்த பண்ணிட்டேன்.
ஐயோ நல்லா காட்டுங்கப்பா. ஒழுங்கா கழுவணும், இந்த மாதிரிலாம் ஃபேஸ் கழுவ கூடாது. ஹா, இப்ப நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. சீக்கிரம் சாப்பிடுங்கப்பா, அம்மா வந்துட போறாங்க. ஐயோ ஹா ஐடியா. டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க போலாம். இந்தாங்க சீக்கிரம் போடுங்க. ம் பர்ஃபெக்ட். வாங்க வாங்க சீக்கிரம் ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, பேக் போடுங்க. ஆ இந்த கை போடுங்க. சீக்கிரம் சீக்கிரம், டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு. வாங்க போங்க, பாய். ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வர டைம் ஆச்சு. ஐயோ ரொம்ப நேரம் ஆச்சா? ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்கீங்களா? சரி சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு போலாம். இன்னைக்கு எப்படி இருந்தது ஸ்கூல்? அப்புறம் ஏன்பா இப்படி பண்றீங்க? கை கால் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. நீங்க இப்படி எல்லாம் பண்ண சரிப்பட்டு வர மாட்டீங்க. வாங்க நீங்க வாங்கன்றல. அமைதியா இங்கே செவத்தை பார்த்து உட்கார்ந்துட்டு இருங்க. இதுதான் உங்க பனிஷ்மெண்ட்.
அட இதெல்லாம் கனவா? மோனிகா,
என்னப்பா?
I am சாரிமா. ஹே ஹே மோனிகா, வரியா? நம்ம பார்க்ல போய் விளையாடிட்டு வரலாம். பார்க்ல விளையாடுறது செம ஜாலியா இருக்கும்.
ஆ சரிண்ணாப்பா, அம்மாட்ட கேக்கலாம்.
அம்மா அம்மா
பசங்களா அமைதியா விளையாடிட்டு இருங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அம்மா, நாங்க பார்க்ல போய் விளையாடிட்டு வரோம்மா.
நீங்க எங்கேயும் போக கூடாது.
வெளியில ரத்த காட்டேரி சுத்துது, சின்ன பசங்களை பார்த்தா புடிச்சின்னு போயிடும். நீங்க வெளியில போனது தெரிஞ்சது உங்க காலை உடைச்சிடுவேன்.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, நாங்க பார்க்குக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வந்துடுறோம்மா. நீங்க கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள நாங்க பார்க்குக்கு போயிட்டு வந்துடுறோம்மா, ப்ளீஸ்மா.
எங்கேயும் கிடையாது, வீட்டுல ஒழுங்கா இருங்க, நான் போயிட்டு வரேன்.
மோனிகா, நம்மள பாரு, அம்மா பார்க்ல போய் விளையாடவே விடல. எல்லாம் இந்த ரத்த காட்டேரியாலதான்.
<laughs> இன்னைக்கு நம்மளுக்கு சரியான வேட்டை. ரெண்டு பேரே எனக்கு கிடைச்சிருக்கு. நான் இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போறேன். <laughs>
அண்ணே, ஒருவேளை ரத்த கட்டேரி இங்க வந்துச்சுன்னா என்னென்ன பண்ணுவ? அது அம்மா சொன்ன மாதிரி பசங்க எல்லாம் புடிச்சிட்டு போயிடுமாண்ணே?
ரத்த காட்டேரியா அது இங்க வரட்டும், அதை போட்டு நான் குத்து குத்துன்னு குமான் குத்து குத்த போறேன் பாரு.
என்ன, நீ என்ன அடிக்க போறியா?
ஐயோ மோனிகா, உண்மையில ரத்த காட்டேரி வந்துச்சுமா. ஓடு ஓடு, எங்காவது போய் ஒளிஞ்சுக்கோ.
<laughs> பசங்களா, உங்களுக்கு ஒளியணுமா? வாங்க, ஏன் கிட்ட வந்து ஒளிஞ்சுக்குங்க.
அண்ணா அண்ணா ப்ளீஸ் நான் காப்பாத்துனா. அண்ணா அண்ணா ப்ளீஸ் நான் காப்பாத்துனா. ஓ
ஏய், உங்க ரெண்டு பேரையும் என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாத்த முடியாது.
அண்ணா.
வேணாம் ரத்த காட்டேரி ஆண்டி, வேணாம், எங்களை சாப்பிட்றாதீங்க. நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல பசங்க.
<laughs> எனக்கு நல்ல பசங்க தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க தான் டேஸ்டா இருப்பாங்க. <laughs>
ரத்த காட்டேரி ஆண்டி, ரத்த காட்டேரி ஆண்டி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு போட்டி வச்சுக்கலாமா? அதுல நீங்க ஜெயிச்சீங்கன்னா எங்களை சாப்பிடுங்க, அப்படி தோத்துட்டீங்கன்னா எங்க வீட்டை விட்டு நீங்க போயிடணும், சரியா?
போட்டி தானே, உம் வச்சுக்கலாம்.
இங்க பாருங்க, இந்த பாட்டிலுக்குள்ள நீங்க வரணும். இதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்க, அப்ப நீங்க எங்களை சாப்பிடலாம். அப்படி இதுக்குள்ள உங்களால வர முடியலன்னா நீங்க தோத்துட்டீங்க, இந்த வீட்டை விட்டு நீங்க போயிடணும், ஓகேவா?
ஆ சரி, இப்பவே நான் வரேன்.
ஏ ரத்த கட்டேரி, எங்க கிட்டயா உன் வேலைய காட்டுற?
ஏய், பிரபு மோனிகா, என்ன விடுங்க, என்ன பாட்டில இருந்து ரிலீஸ் பண்ணுங்க, என்ன விடுங்க.
நல்லா மாட்டினியா?